karur கல்யாண Pasupadeeswarar ஆலயத்தில் வைகாசி மாத Pradosha விழா. கொட்டும் மழையிலும் பக்தர்கள் சுவாமி தரிசனம். தமிழகத்தில் புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ கல்யாண Pasupadeeswarar ஆலயத்தில் வைகாசி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஆலயத்தின் சிவாச்சாரியர் நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வெள்ளிக்கவசம் அணிவித்து அதன் தொடர்ச்சியாக சுவாமிக்கு சந்தன பொட்டிட்டு பல்வேறு வண்ண மாலைகளால் அலங்காரம் செய்தார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாரதனை நடைபெற்றது. karur கல்யாண Pasupadeeswarar ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி மாத Pradosha விழாவை காண ஏராளமான பக்தர்கள் கொட்டும் மழையிலும் மனமுருகி சுவாமியை வழிபட்டார். தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. திடீரென பெய்த கனமழையால் வைகாசி மாத Pradosha விழாவை காண குறைவான பக்தர்களே ஆலயம் வருகை தந்து சுவாமியை தரிசனம் செய்தனர்.
மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. என்போருடையார் துவரத்தார்.